பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் சோப்பு விலை கம்மியா இருக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. சரிங்க, உங்க தேங்காய் எண்ணெயில விலை கம்மியா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் நான் பாருங்க, இந்த பாம் ஆயில். இந்த பாம் ஆயில் வந்து உணவுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பாம் ஆயிலை நம்ம சோப்புல கலந்தோம், ஏன் சோப்பு செய்யறதுக்கு ஆயிலில் கலந்தோம் அப்படின்னாங்க விலை கம்மியாக கொடுக்கலாம். ஓகே, அடுத்தது இங்க பாருங்க, இது வந்து முல்தானி மட்டி பவுடரு, இதை கலந்தோம்னாலும் விலை கம்மியாக கொடுக்கலாங்க. அதே மேல பாருங்க, இது நலுங்கு மாவு, நலுங்கு மாவு கலந்தாலும் நம்ம விலை கம்மியாக கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது பாருங்க, கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் கலந்தாலும் நம்ம விலை கம்மியாக கொடுக்கலாங்க. பாருங்க, இதுல வந்து பாருங்க, ஒரு சோப்பு செய்யறோம் அப்படின்னா அதுல தேங்காய் எண்ணெயோட சதவிகிதம் 100 இருக்கணுங்க. 100% தேங்காய் எண்ணெய் இருக்கணும், 100 கிராம் தேங்காய் எண்ணெய் இருக்கணும். தேங்காய் எண்ணெய் முதல் தரமான தேங்காய் எண்ணெய் இருக்கணுங்க. அடுத்தது விளக்கெண்ணெய் இருக்கணும், அதுக்கு அடுத்தது வெண்ணெய் இருக்கணுங்க. இதை வச்சு தாங்க நாங்கள் செய்கிறோம். அதனால நீங்க சோப்பு செய்யணும் அப்படின்னா உங்க சோப்புல விலை கம்மியா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான பொருட்கள் கலந்துருக்கும். அதுலேயும் பார்த்தீங்களா, பாம் ஆயில் சொல்றோம் பார்த்தீங்களா, பாம் ஆயில் கலந்துருக்கும். இதனுடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனால பெனிஃபிட் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து ஒரு நியூட்ரலைஸ்டு ஆயில் எண்ணெய், அவ்வளோதான், கெட்டி ஆகும். அதுல அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மையோ நுர வரக்கூடிய தன்மையோ 0%ங்க. அதனால தான் நம்ம பாம் ஆயில் சேர்க்க வேணாம்னு சொல்றாங்க. இதை விட பரவாயில்லைங்க, மினரல் ஆயில் ஒரு ஆயில் சொல்லுவாங்க, அது எங்ககிட்ட இல்லை, அதுவும் சேர்ப்பாங்க. அது சேர்த்தாலும் விலை குறைவாக கொடுக்கலாம். அதனால தேங்காய் எண்ணெயோட சோப்பு விலை குறைவாக கொடுக்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் கலந்துருக்குதா, உங்க சோப்புல பவுடர் இருக்குதான்னு கேட்கணும், பாம் ஆயில் கலந்துருக்கிறீங்களான்னு கேட்கணும், மினரல் ஆயில் கலந்துருக்கிறான்னு கேட்கணும். நீங்க அந்த மாதிரி கேட்டீங்கன்னா தான் அதனுடைய தரம் தெரியும் உங்களுக்கு. அதனால இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.